أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. إن في خلق السماوات والأرض لآيات للمؤمنين وفي خلقكم وما يبث من دابة آيات لقوم يوقنون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, தஃப்சீருடைய வரிசையில் ரமலானுக்கு முன்னால் சூரத்துல் அஹ்காஃப் வரையிலும் நாம் பார்த்து முடித்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக அதற்கடுத்ததாக சூரத்துல் ஜாசியாவை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்கின்றோம். அல்லாஹு தாலா அதற்கு உதவி செய்யட்டும். இந்த சூரா அல் ஜாசியா என்று இதற்கு பெயரிடப்பட்டுள்ளது. ஜாசியா என்றால் மண்டியிடுவோர்கள், முழந்தாளிடுவோர்கள் என்பது பொருள். அதாவது அல்லாஹ்விடம் மறுமை நாளையில் மண்டியிட்டு நிற்பவர்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த சூராவினுடைய 28வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். அதைத்தான் இந்த சூராவிற்கு அல் ஜாசியா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த சூராவில் மொத்தமாக 37 வசனங்கள் இருக்கின்றது. இந்த சூரா ஒரு மக்கி சூராவாகும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்வதற்கு முன்னால் இறங்கிய சூறாவாகும். இந்த சூறாவினுடைய 14வது வசனம் மட்டும் மதனி என்றும் சில அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குரானுடைய வரிசையில் இந்த சூரா 45வது சூறாவாகவும் வஹியாக இறக்கப்பட்ட வரிசையில் 65வது சூறாவாக சூரத்து துஹானுக்கு பின்னால் இறங்கிய சூறாவாகவும் இந்த சூறா இருக்கின்றது. இந்த சூறாவினுடைய 28வது ஆயத்தில் வரக்கூடிய நாளை மறுமை நாளையில் ஒவ்வொரு சாராரும் அல்லாஹுக்கு முன்னால் அவர்கள் மண்டியிட்டு நிற்பார்கள் என்பதை நபியே நீர் காண்பீர். வத்தரா குல்ல உம்மத்தின் ஜாசியா என்று அல்லாஹ் பேசுகின்றான். வத்தரா நபியே நீர் காண்பீர், குல்ல உம்மத்தின் ஜாசியா, ஒவ்வொரு சமூகமும் நாளை மறுமை நாளையில் அல்லாஹினுடைய சன்னிதானத்தில் முழந்தாலிட்டு மண்டியிட்டு நிற்பவர்களாக இருப்பார்கள் என்று வரக்கூடிய அந்த வார்த்தை தான் இந்த சூறாவிற்கு பெயராக வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஜாசியா என்ற இந்த வார்த்தை ஜசா யஜுசு ஜுசுவன் என்று அல்லது ஜசா யஜுசி ஜசியன் ஜுசியன் என்ற தொடர்ச்சியில் வரக்கூடிய வினையாளனை பெண்பால் பெயராகும் அல் ஜாசியா என்று வரக்கூடிய இந்த வார்த்தை. ஜாசின் என்பதனுடைய பன்மைதான் ஜுசியுன் ஜிசியுன் என்று சொல்லப்படும் இலக்கணத்தில் அதிலிருந்து பெறப்பட்ட பெண்பால் பன்மைதான் ஜாசியா என்பதாகும். அதே போன்று இந்த சூரா ஒட்டுமொத்த 37 வசனங்களையும் 5 பாகங்களாக நம்மால் பிரிக்க முடியும், 5 கருத்துக்களாக நம்மால் பிரிக்க முடியும். இந்த சூராவினுடைய துவக்கத்திலேயே படைத்த ரப்புல் ஆலமீன் அட்டகாசமாக தௌஹீதை பற்றி பேசுகின்றான். ஒரு மனிதன் வீட்டிலிருந்து கிளம்பியோ அல்லது வீட்டிற்குள் அமர்ந்து கொண்டோ சுற்றி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ் ஒருவன்தான் என்று பறைசாற்றிக் கொண்டே இருக்கின்றது என்று அல்லாஹ் பேசுகின்றான். நீங்கள் எங்கு திரும்பி பார்த்தாலும் சரி, அல்லாஹை நீங்கள் கண்டு கொள்வீர்கள். அதாவது அல்லாஹினுடைய வல்லமையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் திரும்பி பாருங்கள், இதை படைத்தவன் அல்லாஹ்தான் என்பதை உணர்ந்து கொள்ளும் விதமாக அல்லாஹு தாலா ஒவ்வொரு பொருளையும் ஆக்கி வைத்திருக்கின்றான். இப்படி பார்ப்பதின் மூலமாக, இப்படி உற்று நோக்குவதின் மூலமாக நிச்சயமாக அவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும், அவனை நாம் வணங்க வேண்டும், முற்றிலும் அவனுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படியக்கூடிய அடியார்களாக நாம் திகழ வேண்டும். இது நம்முடைய தலையாய கடமை என்பதை ஒவ்வொரு முஃமினும் உணரும்படியாகவே அல்லாஹு தாலா இந்த உலகத்தை அமைத்து வைத்திருக்கின்றான் என்பதையே இந்த சூராவினுடைய துவக்கத்திலேயே அல்லாஹு தாலா மிக ஆழமாக பேசி காட்டுகின்றான். ஒவ்வொரு பொருளும் பறைசாற்றுகின்றது, ஏக இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவனை நீங்கள் வணங்க வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா மிக ஆழமாக சூராவினுடைய துவக்கத்தில் பேசுகின்றான். இது முதலாவது கருத்து. பின்பு இரண்டாவது விஷயம், மக்கத்து குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஅவாவை எதிர்த்து கொண்டிருந்த காலம். இந்த பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பு பணி வீரியம் அடையும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குறைஷி மக்களால் எதிர்ப்புகளும் அதே போன்று இன்னல்களும் துன்பங்களும் வீரியம் அடைந்தது. அந்த நேரத்தில் அவர்களுடைய அநீதியான செயல்போக்குகள், அவர்களுடைய தற்பெருமைகள், அவர்களுடைய பரிகாசம், நிராகரிப்பில் இருந்த அவர்களுடைய பிடிவாத குணம், இவை எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா பதிலளிக்கின்றான். இதே போன்று குர்ஆனை எந்த வகையிலெல்லாம் எதிர்க்கிறார்களோ அல்லாஹ் அவர்களிடத்தில் பேசுகின்றான். குர்ஆன் அவர்களை நல்ல நிலையின் பக்கம் அழைக்கின்றது. ஆனால் அவர்களோ குர்ஆனை மறுத்து கொண்டிருக்கின்றார்கள், குர்ஆனை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் உண்மையில் மாபெரும் மிகப்பெரிய அற்புதமாகும். அது அவர்களுக்கு மத்தியில் வந்தபோது அதை வெறுப்பவன், அதை நிராகரிப்பவன், இப்படிப்பட்ட நபர்தான் மிகப்பெரிய நாசகரத்தின் பக்கம் அவன் சென்று விடுவான் என்று அல்லாஹு தாலா குறைஷி மக்களை எச்சரித்த விதமாக அல்லாஹ் பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று இந்த சூராவில் அடுத்த கட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவுரை வழங்குகின்றான். இந்த அறிவுரை குர்ஆன் முழுக்க எல்லா இடங்களிலும் நபி அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லப்படக்கூடிய அறிவுரை. நபியே, அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் பொறுத்திருங்கள், அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உங்களை பேசட்டும், சகிப்புத்தன்மையோடு இருங்கள், சகிப்புத்தன்மையோடு இருங்கள், பொறுமையாக இருங்கள், நிதானத்தை நீங்கள் இழந்து விடாதீர்கள். அவர்களுடைய விஷயங்களை அல்லாஹ் பார்த்து கொள்வான். அவர்களுடைய சட்டதிட்டங்களை அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை நீங்கள் சாட்டிவிடுங்கள், நீங்கள் பொறுமையோடு இருங்கள், உங்களுக்கு பொறுமைக்கான கூலியை அல்லாஹ் வழங்கி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா மிக அழகான அறிவுரைகளை வழங்கி கொண்டே இருக்கின்றான். பின்பு இந்த சூராவினுடைய கடைசியில் நீங்கள் பார்ப்பீர்களேயானால் மறுமையினுடைய கோட்பாட்டில் அல்லாஹ் கொண்டு வந்து முடிக்கின்றான். இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்ததே மீண்டும் மறுமையில் எழுப்புவதற்காகத்தான். மீண்டும் மனிதர்களை உயிர் கொடுத்து கொண்டு வந்து அவனுடைய விசாரணை மன்றத்தில் நிற்க வைப்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான இந்த அமைப்பை, இந்த உலகத்தை, இத்தனை வகையான படைப்புகளை அல்லாஹ் படைத்திருப்பதின் நோக்கமே அதுதான் என்பதை குர்ஆன் அல்லாஹ் அவர்களுக்கே அவனுக்கே உரிய பாணியில் அல்லாஹ் பேசுகின்றான். அதை அவன் எப்படி பேசுகின்றான் என்றால், நீங்கள் நீங்களாக பிறக்கவில்லை. அல்லாஹ் பேசுறான் அந்த வசனத்தில், நீங்கள் நீங்களாக பிறக்கவில்லை, உங்களுடைய உடலுக்கு நீங்களாக உயிரை கொடுத்து கொள்ளவில்லை, எடுத்துக்கொள்ளவில்லை, மாறாக உங்களுடைய உடல்களுக்குள் நாம் உயிரை செலுத்தினோம். இது எப்படி உங்களுக்கு சாத்தியம் இல்லாமல் நாம் வாழ வைத்திருக்கின்றோமோ அதே போன்று உங்களுடைய உயிரையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது, நீங்களாக மரணித்துக் கொள்ள முடியாது. நாம் உங்களுடைய மரணத்தை நிர்ணயித்து வைத்திருக்கின்றோம். நாம் நினைக்கும் போது, நாம் நாடும் போதுதான் நீங்கள் மரணிப்பீர்கள். இந்த மௌத்துக்கு பின்னால் என்னிடத்திலே நீங்கள் கொண்டு வருவீர்கள். நீங்கள் கொண்டு வரப்படும் நேரத்தில் உங்களுடைய வினை சுவடிகள், உங்களுடைய ஏடுகள் தயார் நிலையில் இருக்கும். அல்லாஹ் பேசுறான், நீங்க கொண்டுட்டு வரப்படுவீங்க. நீங்கள் கொண்டு வரப்படும் போதே மறுமை நாளையில் நமக்கு முன்னால், உங்களுக்கு முன்னால் உங்களுடைய வினைச்சுவடிகள், நீங்கள் என்னென்ன செய்தீர்கள், என்னென்ன பேசினீர்கள், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய சொல்லாடல்கள் ஒட்டுமொத்தமும் நம்மிடத்திலே மிக தயார் நிலையில் இருக்கும். அதை நீங்கள் காண்பீர்கள், அதை நீங்கள் கண்டு கொள்வீர்கள் அன்றைய தினத்தில் என்று அல்லாஹு தாலா மிக திட்டவட்டமாக நம்முடைய விசாரணைக்கு முன்னால் நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று இந்த சூரத்துல் ஜாசியா இது போன்ற கட்டங்களை மிக ஆழமாக அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஆரம்பம் தௌஹீத், பின்பு இறுதியில் மரணம், இடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான அறிவுரை, அது பொறுமையை பற்றி அழகாக பேசுகின்றான். அல்லாஹு தாலா தௌஹீதை கொண்டு புரிய வைப்பது, அவனை வணங்குவது, அவனுக்கு நன்றி செலுத்துவது, அவனுக்கு கீழ்ப்படிந்து இருப்பது, இது ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் சராசரியாக எந்த மனிதராக இருந்தாலும் அவருடைய சிந்தனை தெளிவானதாக இருந்தால் அவரை இந்த சிந்தனையின் பக்கம்தான் ஈட்டுச் செல்லும் அவருடைய வாழ்க்கை என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக பேசி முடிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் சூராவிற்குள் அல்லாஹ் எப்படி பேசுகின்றான் என்பதை தொடர்ச்சியாக நாம் காணலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.